விஷ்ணு புராணம் சொல்றது, திருமணம் என்பது கலியுகத்துல தர்ம விதிப்படியே நடக்காது, மனம் போனபடிதான் நடக்கும். அதுலயும் குறிப்பா பணக்கார மாப்பிள்ளைக்கு தான் எல்லாரும் பொண்ணு கொடுப்பாளாம். நல்ல வேதம் படிச்ச மாப்பிள்ளை, ஒழுக்கமான மாப்பிள்ளை அதெல்லாம் தேவையில்லை. மாப்பிள்ளை எவ்வளவு டிஜிட்ல சம்பாதி, பாகவதம் சொல்றது. அப்படித்தான் பார்த்து திருமணம் என்பது வைதிக விதிப்படியோ பெற்றோர்கள் பார்த்தோ அப்படி நடக்கக்கூடிய திருமணம்னு இல்லை. மனம் போன நிறைய சம்பாதிக்கிறியாப்பா, இந்த அது ஒண்ணுதான் கிரைட்டீரியான்னு இருக்குமா. ஒரு திருமணம்ங்கிறது என்ன? பத்து பொருத்தம் பார்த்து ஒன்பது கிரகங்களை சேர்த்து எட்டு திசைகளுக்கும் பத்திரிக்கை கொடுத்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உறவு நிலைக்கிற மாதிரி வந்தவாளுக்கு அறுசுவை விருந்தளித்து பஞ்சபூதங்களை சாட்சியா அக்னியில வச்சு நான்கு வேதங்கள் ஓதி மூணு முடிச்சு போட்டு ரெண்டு மனச ஒன்றாக்குவதுதான் திருமணம். பத்து பொருத்தம் பார்த்து ஒன்பது கிரகங்களை சேர்த்து எட்டு திசைகளுக்கும் பத்திரிக்கை கொடுத்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உறவு நிலைக்கிற மாதிரி வந்தவாளுக்கு அறுசுவை விருந்தளித்து பஞ்சபூதங்களை சாட்சியா அக்னியில வச்சு நான்கு வேதங்கள் ஓதி மூணு முடிச்சு போட்டு ரெண்டு மனச ஒன்னாக்குவது திருமணம். ஆனா அப்படியெல்லாம் நடக்காது. எவ்வளவு சம்பாதிக்கிறான், நல்ல பணக்காரனா, பொண்ணை கொடுத்துருன்னு பண்ணிட்டு வாழாம். அடுத்து குரு சிஷ்ய உறவுங்கிறது மாறி போயிடுமா. சிஷ்யன் தான் ஆச்சாரியன்ட்ட பணிந்து இருக்கணும், குருங்கிறவர் தான் கட்டளையிடும் ஸ்தானத்துல இருக்கணும். ஆனா கலியுகத்துல எப்படின்னா சிஷ்யன் விரட்டுவான், குரு பயப்படுவாராம். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பாக்குறோம் பாருங்க, ஸ்டூடெண்ட் மிரட்டுறான், டீச்சர் பயப்படுறார். எப்படி புராணத்துல அன்னைக்கே சொல்லியிருக்கா பாருங்க, இது பின்னாடி இதெல்லாம் நடக்க போகிறது. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு வாத்தியார் டீச்சர் நின்னுட்டு இருந்தாங்களாம். ஒரு டீச்சர் இன்னொரு டீச்சர்கிட்ட சொன்னாராம், அதோ பாருங்க சார், அந்த கார்ல போறான் இல்லையா, எங்கிட்ட படிச்ச மாணவன் தான், என் ஸ்டூடெண்ட் தான், கார்ல ஏத்தின்னு போவான்னு பார்த்தேன், என்னை ஏத்தாமலே போயிட்டான் பாருங்க. இன்னொரு வாத்தியார் சொன்னாராம், பரவாயில்ல சார், உங்க ஸ்டூடெண்ட் ஏத்தாம போனா, என் ஸ்டூடெண்டா இருந்தா ஏத்திட்டே போயிருப்பான்னார். இந்த ஏத்துறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி குரு சிஷ்ய உறவு என்பதே மாறி போயிடும். யார் கையில பலம் இருக்கோ அவன் தான் ராஜா. தர்மப்படி ஆள்பவன், தர்மம் தெரிஞ்சவன் ராஜா கிடையாது. யார் ஆட்சிக்கு வரலாம்னா பணபலம், படைபலம், எல்லா பலமும் யாருக்கு இருக்கோ அவர் ராஜாவாக ஆயிடுவார். அடுத்து மக்கள் என்ன பண்ணுவாளாம், சாஸ்திரத்திலேயே சொல்லாத புது புது பரிகாரம் எல்லாம் பண்ணுவாளாம். பாபம் தப்பு பண்ணா அதுக்கு பிராயஷ்சித்தம்னு இருக்கு, அது சாஸ்திரம் சொன்னதை பண்ணணும். ஆனா கலியுகத்துல மக்கள் என்ன பண்ணுவா, எங்கெங்கயோ ஏதோ இந்த மங்கையர் மலர், அந்த மலர், இந்த மலர், வாட்ஸ்அப்ல YouTube ல அங்கங்கெல்லாம் வந்திருக்கும், இந்த பரிகாரம் பண்ணா இந்த கட்டம் தீரும், அதை போய் பண்ணிட்டு இருப்பாளாம். இது சாஸ்திரத்துல இருக்கா, ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காளான்னு பார்க்க மாட்டா. YouTube தான் பிரமாணம். ஏன் வைத்தியத்துக்கே அதானே, டாக்டர் வைத்தியம் பண்ணா இல்ல சார் எனக்கு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ்ல டயபெட்டிஸ்க்கு இந்த மாத்திரை தானே சாப்பிடணும்னு வந்திருக்குங்கிறான். அந்த ஃபார்வர்ட் மெசேஜ் யார் அனுப்பினான்னு கூட தெரியாது, ஆனா அதைத்தான் நம்புவான். வாட்ஸ்அப்ல சொல்ற செய்தி எல்லாம் உண்மை, அதுதான் சாஸ்திரம், அப்படி போய் பரிகாரம் பண்ணுவாளாம்.